அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் march மாதம் valarpirai panchami தினத்தன்று varahi அன்னைக்கு வந்து குழந்தைகள் நன்றாக படிப்பதற்காக எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். march panchami என்னைக்கு வருது valarpirai panchami அப்படின்னா பதினாலாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அன்று வருகிறது. பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி வருகின்றது. இந்த வியாழக்கிழமை valarpirai panchami தினம் வருகின்றதனால் ரொம்ப சிறப்பானது. குரு பஞ்சமி இந்த நாளன்று பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் நன்றாக படிப்பதற்காக நாம் செய்கின்ற பூஜை நமக்கு வந்து நல்ல மாற்றத்தை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும். குழந்தைங்க வந்து சிறப்பாக படிப்பாங்க. எப்படிலாம் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குழந்தைங்க வந்து நன்றாக படிக்க வேண்டும் அப்படின்னு பூஜை செய்யும்போது குழந்தைங்களும் பக்கத்தில் வந்து உட்கார வச்சு மந்திரங்கள்லாம் சொல்ல வச்சு அவங்கள வந்து பூஜை செய்யும்போது நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து இன்னமும் கூடுதல் அவங்களுக்கு சிறப்பு இருக்கும். அவங்களும் புரிஞ்சுப்பாங்க, நமக்காக தான் பூஜை செய்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு கொஞ்சம் நன்றாக படிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்காக வழிபாடு செய்யும்போதெல்லாம் அவங்கள கொஞ்சம் நேரம் வந்து உட்கார வைங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்க படிப்புக்காக எந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு varahi அன்னை படத்தை எடுத்துக்கோங்க. அல்லது சிலை இருந்தால் சிலைக்கு முன்னாடி நீங்கள் விளக்கேற்றி வைக்கணும். ஒருவேளை இரண்டுமே உங்கள் கையில் இல்லை அப்படின்னா நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. varahi அன்னை படம் சிலை இருந்துச்சு அப்படின்னா ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதை நல்லா தொடச்சிட்டு அதற்கு மேலே ஒரு மஞ்சள் நிற துணி விரிச்சிட்டு அதற்கு மேலே varahi அன்னை படத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து ஏலக்காய் மாலை இருக்குது பார்த்தீங்களா, ஐந்து ஏழு ஒன்பது இந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் ஏலக்காய் மாலை கட்டணும். ஐந்து ஏலக்காய் நீங்கள் மாலையாக கட்டணும். மஞ்சள் நூலில் கட்டிக்கோங்க, அல்லது பச்சை நூலில் கட்டலாம். மஞ்சள் நூலில் ஐந்து ஏலக்காய் வந்து கோர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னு கட்டிக்கோங்க. கட்டிட்டு அல்லது ஏழு ஒன்பது இருபத்தொன்று இருபத்தேழு இந்த மாதிரி எண்ணிக்கையில் நம்ம கட்டணும். ஒற்றைப்படையில் கட்ட வேண்டும். கட்டிட்டு நீங்கள் வந்து மாலையாக varahi அன்னை படத்திற்கு போடுங்க. ஒருவேளை ஏலக்காய் மாலை உங்கள் கையில் இல்லாத பட்சத்தில் வந்து விரலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அல்லது குண்டு மஞ்சள், ஐந்து ஏழு ஒன்பது இருபத்தொன்று இந்த மாதிரி எண்ணிக்கையில் அந்த மாலையை கட்டி varahi அன்னை படத்திற்கு போடுங்க. பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளலாம். செவ்வரளி, செம்பருத்தி, மல்லிகை, சாமந்தி பூ, மஞ்சள் நிற பூக்கள் பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குருவோட அருள் கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை, மஞ்சள் நிறத்தில் வந்து நம்ம பூக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தலாம். தீபம் வந்து பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் பச்சை கலராக இருக்கும் பார்த்தீங்களா, பச்சை பயிறு பாசி பயிறு அப்படிங்கிறது கூட சொல்லுவாங்க. அந்த பச்சை கலர் பயிரை எடுத்து ஒரு தாம்பழத்தட்டில் பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமாக நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது குழந்தைங்கள் சிறப்பாக படிப்பாங்க.
நீங்கள் நெய்வேத்தியமாக என்ன வைக்க வேண்டும் அப்படின்னா வெற்றிலை பாக்கும் வாழைப்பழம் வைங்க. ஒரு டம்ளர் பாலில் ஏலக்காய் தட்டி போட்டு வைங்க. மற்றபடி நீங்கள் என்ன வேணாலும் வைக்கலாம். அது குழந்தைங்கள் சாப்பிட்ற மாதிரி நீங்கள் வைங்க. ஒரு சாக்லேட் வச்சா கூட போதும், அது குழந்தைங்களுக்கு கொடுத்து சாப்பிட வைங்க. அந்த பூஜை முடித்த பிறகு நீங்கள் என்ன நெய்வேத்தியம் வைக்கிறீங்களோ அந்த நெய்வேத்தியத்தை வந்து குழந்தைங்கள் சாப்பிட வேண்டும். அதனால் குழந்தைங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் பிடிக்குமோ அதை நீங்கள் வைங்க. ஒரு பால் பாயசமாக இருக்கலாம், அல்லது ஒரு டம்ளர் பாலாக இருக்கலாம். ஏலக்காய் தட்டி போட்டு வச்சுக்கோங்க. அல்லது சாக்லேட் கூட நீங்கள் வச்சு சுவாமி முன்னாடி வச்சு வழிபாடு செய்யுங்க. நெல்லிக்கனி நெல்லிக்கனி வச்சு நம்ம வந்து நெய்வேத்தியமாக வைத்து சுவாமிக்கு கொடுக்கலாம். அல்லது நெல்லிக்கனி தீபம் கூட குழந்தைங்க படிப்பதற்காக நம்ம ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். மந்திரங்கள் வந்து varahi amman உடைய காயத்ரி மந்திரம் வந்து ஒரு ஒன்பது இருபத்தி ஏழு நூற்றி எட்டு முறை சொல்ல சொல்லுங்கள். குழந்தைங்கள சொல்ல சொல்லுங்கள். கொஞ்சம் சின்ன பசங்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து சொல்ல தெரியாது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை குழந்தைங்க கொஞ்சம் நைன்த்து டென்த்து படிக்கிற பிள்ளைங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள இந்த மந்திரத்தை வந்து தினமும் கூட சொல்ல சொல்லுங்கள். தினமும் ஒரு ஒன்பது முறையாவது சொல்ல சொல்லுங்கள். ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. நம்ம பூஜை அறையில் வந்து மந்திரங்கள் சொல்லும்போது வெறுமனை தரையில் உட்கார்ந்து சொல்லக்கூடாது. ஒரு டவலாவது போட்டு அதற்கு மேலே அமர்ந்து உட்காந்துக்கோங்க. அல்லது நம்ம பூஜைக்கான மேட்டு இருக்கும் பார்த்திங்கன்னா அதை போட்டு உட்காந்துக்கணும். எப்போதுமே காயத்ரி மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மந்திரத்தை சொல்லும்போது வெறுமனை தரையில் நம்ம உட்காரக்கூடாது. ஏதாவது மேட்டு போட்டு தான் நம்ம உட்காரணும். அது நீங்களாக இருந்தாலும் சரி, பசங்களை உட்கார வச்சாலும் சரி, அட்லீஸ்ட் வீட்டில் இருக்கிற ஒரு டவலாவது எடுத்து மடித்து அந்த அதற்கு மேலே குழந்தைங்கள உட்கார வைங்க. குழந்தைங்க படிப்புக்காக நீங்கள் பூஜை செய்யும் போதெல்லாம் குழந்தைங்கள பக்கத்தில் அமர வச்சு நீங்கள் பூஜை செய்வதுதான் உங்களுக்கு அது நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். அவங்களுக்கு புரிய வரும், நம்ம அம்மா நம்மளுக்காக தான் பூஜை செய்கிறாங்க அப்படிங்கிறது புரிய வரும். குழந்தைங்க வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணுறதை வந்து அமர வச்சு உட்கார வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணுறதை பார்க்க வைங்க. அதுவே போதும். குழந்தைங்கள் வந்து ஒழுக்கமாகவும் நன்றாக வந்து வளருவாங்க. பயப்படுவாங்க. நம்ம ஏதாவது தப்பு செஞ்சால் கடவுள் நம்மளை பார்த்து கொண்டு இருப்பாங்க அப்படிங்கிறது பயப்படுவாங்க. கொஞ்சம் ஆன்மீகத்தில் அவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒழுக்கத்துடன் வந்து ரொம்ப சிறப்பாக வளருவாங்க. அவங்களுடைய டீனேஜ் பருவத்திலலாம் ரொம்ப நன்றாக வந்து தாய் தந்தைக்கு வந்து சொல் பேச்சு கேட்டு நன்றாக வளருவாங்க. அதனால் வந்து அவங்க பூஜை செய்யணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் பெரியவங்க பூஜை செய்யும்போது அவங்கள பக்கத்தில் பார்க்க வைங்க, உட்கார வைங்க, சுவாமி கும்பிட வைங்க. தினமும் வந்து விபூதி குங்குமம்லாம் வைக்க சொல்லுங்கள். இதே அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒழுக்கத்தையும் நன்று நன்றாக ஒரு படிப்பையும் கொடுக்கும். அவங்களால் முடிந்த அளவுக்கு படிக்கட்டும். படிக்கிறத வந்து ரொம்ப கம்பல் பண்ணாமல் அவங்க வந்து நிச்சயமாக நல்லா படிப்பாங்க. உனக்காக தான் நான் பூஜை செய்கிறேன், நீ உன்னால் முடிஞ்ச அளவுக்கு படி அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க நிச்சயமாக மனம் மாறி நன்றாக படிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து சுவாமிக்கு போட்டு இருக்கிற அந்த ஏலக்காய் மாலையை வந்து மறுநாள் எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு பச்சை நிற துணிலையோ அல்லது மஞ்சள் நிற துணிலையோ எடுத்து நீங்கள் வந்து ஒரு முடிச்சு போல் கட்டி அவங்க பேக்குள்ளே வச்சு விட்டுருங்க. ஒரு வேளை அவங்களுடைய ஸ்கூலில் வந்து பேக்கில் இந்த மாதிரி பொருள் வச்சுட்டு போனால் அலௌடு இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து வீட்டிலே வந்து இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வீட்டில் வந்த பிறகு அந்த பேக்கில் வச்சுருங்க. பிறகு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகையில் எடுத்து வச்சுருங்க. ஒரு விரலி மஞ்சளாவது நீங்கள் எடுத்து துணியில் முடித்து அந்த பச்சை நிற துணி அல்லது மஞ்சள் நிற துணியில் முடிச்சு போட்டு வச்சு வச்சு விடுவது ரொம்ப நல்லது.
இல்லை ஸ்கூல் பேக்கில் வைக்கிறதுக்கு அலோடு இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டிலே வச்சுக்கலாம். அவங்களுடைய படிப்பு புக்கு இருக்குது பார்த்திங்களா, அவங்க எப்படியாவது வீட்டில் பாதி புக்ஸ் வச்சுட்டு தான் போவாங்க. அது பக்கத்தில் நீங்கள் வச்சா போதும். ஒரு டப்பாலையோ அல்லது அந்த கிளாத்தில் வச்சு கூட நீங்கள் அந்த புக்ஸ்க்கு மேலே வச்சுருங்க. பிள்ளைங்க வந்து நன்றாக படிப்பாங்க. குழந்தைகள் நன்றாக படிக்கிறதுக்காக நம்ம யாருக்காவது பார்த்திங்க அப்படின்னா புத்தகம் அல்லது பென் பேனா வந்து நம்ம தானமாக பண்ணணும். அப்படி பண்ணும்போதும் குழந்தைங்களுக்கு வந்து நன்றாக படிக்கிற திறன் வந்து அதிகமாகும். ஏன்னா நம்ம வந்து தானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பானது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம குருவோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். குரு பார்வை கிடைக்கும்போது குழந்தைகள் நன்றாக படிப்பாங்க. நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை இருக்கும். அவங்களுக்கு நல்ல ஒரு அறிவுத்திறன் வந்து வளரும். புதன்கிழமை புதன்கிழமை உங்கள் வீட்டு பக்கத்தில் பெருமாள் ஆலயம் இருக்குன்னா அதற்கும் போயிட்டு வருவது உங்கள் குழந்தைகள் நன்றாக படிப்பு தரும். ஹயக்ரீவர் வழிபாடு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். varahi அன்னை வழிபாடு மிகவும் நன்றாக இருக்கும். முருகனுடைய வழிபாடும் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களை சிறப்பாக படிக்க வைக்கும். ஒரு சில வழிபாடு மிக மிக சிறப்பாக இருக்கும். அந்தந்த வழிபாடு வந்து முடிஞ்ச அளவுக்கு செய்து பாருங்கள். இப்போ குழந்தைங்க நன்றாக படிப்பதற்காக வளர்பிறை சஷ்டி என்று நீங்கள் வந்து குழந்தைங்களுக்காக வந்து வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை ஹயக்ரீவர் வழிபாடு செய்யலாம். பெருமாளுடைய வழிபாடு செய்யலாம். புதன் ஹோரையில் வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால குழந்தைங்கள் சிறப்பாக படிப்பாங்க. ஏன்னா குருக்கு உகந்த நாள். இதே போல் சரஸ்வதி தேவி பூஜையும் நீங்கள் வியாழக்கிழமை அல்லது புதன்கிழமை செய்யலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். ஒரு தீபம் ஏற்றி வைக்க போகிறீங்க, நீங்கள் அவங்களுக்கு அவங்களுக்குரிய மந்திரத்தை சொல்ல போகிறீங்க. காயத்ரி மந்திரமோ இல்லை அவங்களுக்குரிய மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு ஒரு டம்ளர் பால் வைத்து அது குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க. இவ்வளோ தான். குழந்தைங்களும் சிறப்பாக படிப்பாங்க. ஒரு ஐந்து panchami, valarpirai panchami, ஒரு ஐந்து வியாழக்கிழமை, ஒரு ஐந்து புதன்கிழமை, இந்த மாதிரி நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இப்படி செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கொடு கொடுக்கும். இப்போ இந்த வாரம் வியாழக்கிழமை வந்து குழந்தை படிப்புக்காக நீங்கள் பூஜை பயன் பண்ணுறீங்க அப்படின்னா வார வாரம் வியாழக்கிழமை இதே போல் varahi அன்னைக்கு வந்து பூஜை பண்ணுங்க. ஒரு ஐந்து ஏழு ஒன்பது இந்த மாதிரி எண்ணிக்கையிலே நீங்கள் பூஜை பண்ணும்போது குழந்தைங்க படிப்பில் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அதை உங்களால் உணர முடியும். நன்றாக படிக்க ஆரம்பிப்பாங்க. நிறைய பிள்ளைங்க வந்து சரியாக படிக்கலைன்னா அவங்களுடைய கிரகங்கள் காரணம் அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. ஒரு சில கிரகங்கள் சரியில்லாமல் இருப்பதனால அவங்க வந்து படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும் அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த கடவுளுடைய வழிபாடு நமக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கும். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்து பாருங்கள். ஏன்னா உங்களுடைய வழிபாடு தான் உங்களுடைய குழந்தையோட தலையெழுத்து மாற்றம். நிச்சயமாக அவங்க நன்றாக ஒரு நிலைமைக்கு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையுடன் வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. குழந்தைங்கள் எத்தனை படிக்கிறாங்களோ அதற்கேற்ற மாதிரி நம்ம விளக்கேற்றணுமான ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் இல்லை, ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்தாலே போதும். அல்லது நம்ம வந்து பஞ்சமி தினத்தன்று பூஜை பண்ணுறதுனா ஒரு ஐந்து அகல் விளக்கு ஏற்றினால் போதும். நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த பச்சை பயிரை வந்து நீங்கள் பறவைகளுக்கு தானமாக செஞ்சுருங்க. கொஞ்சம் வந்து வெல்லத்தை கலந்துட்டு நீங்கள் வந்து பசுமாடுக்கு தானமாக போட்டுடலாம், அல்லது பறவைகளுக்கு போட்டுடலாம். இந்த மாதிரி செய்து பாருங்கள். ஏன்னா தானம் கொடுப்பதும் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும், மிக சிறப்பான பலனை கொடுக்கும். பூஜை நேரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வியாழக்கிழமை வந்து காலை ஆறு டு ஏழு பண்ணலாம். மாலை வந்து ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல், varahi பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய varahi பற்றிய தகவல் நம்ம வந்து பதிவில் கொடுத்துட்ருக்கோம். இந்த வளர்பிறை பஞ்சமிக்கு எப்படி வழிபாடு செய்யணும், உங்களுக்கு எந்த தீபம் ஏற்ற வேண்டுமோ அந்த தீபம் ஏற்றி வைத்து சிறப்பான முறையில் வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு வழிபாடு செஞ்சால் போதும், தாயோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.